பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் போது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே ஆண்டவரே, விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்த பொழுது நீர் எங்களை ஆசீர்வதிக்க விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினமும் உமது அன்பான ஆறுதலான வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தருவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஊக்கம் ஊட்ட பரிசுத்த ஆவியானுடைய துணையை தந்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை துதித்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய வேளையிலே அபரிவிதமாக நீர் எங்கள் மீது இறங்கி வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் அதிகாலையிலே விண்ணக பிரசன்னத்தினால் எங்களுடைய குடும்பம் முழுவதும் நிரப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபித்த பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் உம்மிடம் ஜெபித்த பொழுது எங்கள் மீது மனம் இறங்கி தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தையும் மறுமலர்ச்சியும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் உமது வார்த்தைகளை கேட்டும் ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர்ந்தும் உம்மோடு நடந்தும் ஆண்டவரே உமது வல்லமையை புரிந்து கொண்டும் நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், தீங்கு இழைத்திருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கின்றோம், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக மக்களை உமது வழியில் வழிநடத்தாதபடி தீய வழியில் வழிநடத்தி இருக்கின்றோம், தீய சொற்களை பேசி இருக்கின்றோம், தீமைக்கு துணை போயிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. நீர் மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? உமது பிள்ளைகள் மனம் உவந்து பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கக்கூடிய அன்பு நேசர் அல்லவா? இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் பாவ அறிக்கையிட்டு, ஐயோ சில பாவங்கள் மறந்து போய்விட்டேன், பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதையும் இழந்து தவிக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து ஏக்கத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது கல்வாரி ரத்தத்தினால் தூய்மை அடைவார்களாக. ஆண்டவரே, அவர்கள் பரிசுத்தம் அடைந்து அந்த பரிசுத்த வல்லமையோடு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொன்னவரே, இதோ ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை நோக்கி வந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய மனதில் ஒரு ஆறுதலுக்கு யாராவது ஒரு வார்த்தை சொல்லுவார்களாம்? ஏன் நான் கலக்கத்தோடு இருக்கின்றேன்? கவலை என்னை சூழ்ந்து இருக்கின்றதே, வேதனையும் கண்ணீரும் என்னை திரும்ப திரும்ப வாட்டுகின்றதே, எவ்வளவு நாட்கள் நான் ஏழ்மையாக இருப்பேன், பணம் இருந்தும் மனதில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் இல்லையே என்று சொல்லி உம்மை நோக்கி இந்த நேரத்திலே கரங்களை உயர்த்தி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் இந்த நாளிலே முழு உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இழந்து போன சமாதானத்தை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, தானியேலை போல இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஐயோ, முற்காலத்தில் நான் ஜெபித்தேனே, எவ்வளவு ஆண்டவரோடு நெருக்கமாய் இருந்தேன், இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஜெபம் இல்லையே, என் ஆண்டவரை பார்க்க முடியவில்லையே, என் ஆண்டவரோடு பேச முடியவில்லையே, ஏனென்றால் என்னுடைய தவறுகள் எப்பொழுதும் கண் முன்பாக நின்று என்னுடைய பாவ செயல்கள் எனக்கு முன்பாக கடந்து வந்து என்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட அநேக மக்கள் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய விண்ணப்பங்களை தகன பலியாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தில் ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது காதில் எட்டப்பட வேண்டும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும், உமது பேரன்பிற்கு ஏற்ப என்னை நினைத்தருளும், ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் செய்த இளமை பருவத்தின் பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை விட்டு நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விடாதபடி, உம்மை விட்டு நாங்கள் தரிக்கப்பட்டு விடாதபடி, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்று விடாதபடி எப்பொழுதும் உமது இதயத்திற்கு ஏற்ற மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட போலீஸ் துறையில் வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஆபீசர்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு தேவை, அவர்களுக்குள்ளும் ஒரு ஆத்துமா இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் அது திரு சமூகத்தில் இருந்து செபித்து நீர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்வார்கள். ஆக என் ஆண்டவரோடு நெருக்கமாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் தகப்பனே, அரசாங்க துறையில் வேலை பார்த்து விட்டு ஆண்டவரே சில நேரங்களில் தவறில் விழுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உள்ளத்தில் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் குணமடைவேனாம், மருத்துவர் என்னை குணமாக்குவாராம், எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி கரம் குவித்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக, நோய்களில் இருந்து அவர்கள் விடுதலை அடைவார்களாக. பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை நீர் பெற்று தந்து அதன் வழியாக உமது மகனை மகிமைப்படுத்தக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.